திருச்சிற்றம்பலம். எம்பிரான் இடங்கழி நாயனார். மணம் கமழும் செந்தாமரையில் உள்ள தேனை வண்டுகள் பருகுதற்கு இடமாயுள்ள அழகிய பொய்கைகளை உடைய கோனாட்டின் தலைநகர் கொடும்பாளூர். இன்றைய புதுக்கோட்டை மாவட்டத்தில் கொடும்பாளூர் உள்ளது. அந்நகரில் வேளிர் குலத்தில் அழகிய தில்லை பொன்னம்பலத்தை கொங்கு நாட்டு பொன்னால் வேய்ந்த ஆதித்த சோழனுடைய மரபில் இடங்கழியார் தோன்றி ஆட்சி புரிந்து வந்தார். சிவபெருமானது திருவடி அன்றி மற்றதை கனவிலும் கருதாதவர். சிவனடியார்களுக்கு வேண்டிய அனைத்து பணிகளையும் செய்தார். சைவ நெறி தழைக்க இறைவன் வீற்றிருக்கும் திருக்கோயில்களில் வழிபாடுகள் சிறந்தோங்கும்படி செய்தார். இவ்வாறு இருந்த நாளில் இறைவனது அடியார்க்கு அமுதளிக்கும் தொண்டர் ஒருவர் தமது செயலை தொடர்ந்து செய்து வந்தார். பொருளின்றி இருந்த அவர் யாது செய்வதென தெரியாமல் இடங்கழியாரின் அரண்மனையில் நள்ளிரவில் புகுந்தார். பண்டாரத்தில் இருந்த நெற்குவியலை வாரி எடுக்க காவலர் கைப்பற்றி அரசர் முன் நிறுத்தினர். நிகழ்ந்ததை தொண்டர் அரசரிடம் கூறினார். அரசர் அவர்பால் மிகவும் இரக்கப்பட்டு, இவரல்லரோ எனக்கு பண்டாரம் என மகிழ்ந்தார். நெல் மட்டுமின்றி ஏனைய அனைத்து செல்வங்களையும் அடியார்கள் கவர்ந்து கொள்ளலாம் என பறைசாற்றினார். தாம் பெற்ற செல்வத்தின் பயனை அடைந்தார் இடங்கழியார். நீண்ட காலம் ஆட்சி செய்து சிவனடி அடைந்தார். திருச்சிற்றம்பலம்.